ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய பணக்காரர், ரொம்ப ரிச் மேன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வரும். கோவம்னா யார் மேலும் கோவம் வரும், என்ன செஞ்சாலும் கோவம் வரும். பொறுமையே இல்லை அவர்கிட்ட. இந்த பொறுமைன்ற குணமே அவர்கிட்ட கிடையாது. அவர் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் சரி, அவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறாங்கல்ல அவங்கக்கிட்டையும் சரி, ரொம்ப கோவப்பட்டுருவார். கண்ணா பின்னான்னு பேசிடுவார். இப்போ ஒருத்தர்கிட்ட டீ கேட்குறாரு, டீ கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா, ஏன் இதில் சுகர் பத்தலை, நீ என்ன சுகர் போடலையா, உனக்கு என்ன முட்டாளா, உனக்கு அறிவு இல்லையா, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசிடுறது. மறுநாள் என்ன பண்ணிடுறது, மறுநாள் அவங்கக்கிட்டே போயிட்டு ஏதாவது குட்டி கிஃப்ட்டு வாங்கி கொண்டு போயிட்டு, இல்லை இல்லைப்பா நான் நேற்று கொஞ்சம் கோவத்தில் இருந்தேன், கோவத்தில் உன்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இந்த குணமும் அவர்கிட்ட இருக்குது. திட்டுறதை திட்டிடுறாரு. அப்புறம் மறுநாள் போய் அவங்கள போய் சமாதானப்படுத்திடுறது, ஏதாவது குட்டி கிஃப்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் கோவத்தில் பேசிட்டேன்றது. இந்த கேரக்டர் அவருக்கு இருக்குது. இவர் தனியாக இருக்கும்போது யோசித்து பார்க்குறாரு, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், நம்மளோட குணம் இப்படி மாறி போச்சே, நம்ம இப்படி கோவப்பட்டே இருக்கவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். சரி, நம்ம நாளைக்கு போய் ஜென் குருவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்க ஜென் குருவை போய் பார்க்குறார். நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். எனக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் எல்லாருமேலே கோவப்பட்டு கத்திடுறேன், ஆனால் மறுநாள் நான் போய் அவங்களுக்கு போய் சமாதானம் பண்ணிடுவேன், நான் போய் ஏதாவது குட்டி கிஃப்ட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு சமாதானம் பண்ணிடுவேன் அப்படின்னு பெருமையாக சொல்கிறார். ஜென் குருக்கு இவரோட மனநிலை புரிஞ்சிருச்சு, என்ன மாதிரி கேரக்டர்னு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுட்டு கேட்குறாரு, நீங்கள் திட்டுறதெல்லாம் திட்டுவீங்களாம், பேசுகிறதெல்லாம் பேசுவீங்களாம், மறுநாள் போய் கிஃப்ட்டு கொடுத்துட்டு சமாதானம் பண்ணிட்டா எல்லாம் சரியாக போச்சா, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல மனசு அப்படின்னு குரு கேட்குறார். இல்லை இல்லை, நான் தான் திட்டிட்டு மறுநாள் போய் நான் கிஃப்டோட போய் அவங்ககிட்ட சொல்லிடுறேன்ல, சாரி சொல்லிடுறேன்ல, அதனால் அது ஒன்றும் பெருசாக இருக்காதுன்ற மாதிரி குருட்ட சொல்கிறார். திட்டிடுவேன், மறுநாள் நான் போய் அவங்ககிட்ட ஒரு சின்ன குட்டி கிஃப்ட்டை கொடுத்துட்டு நான் கோவத்தில் பேசிட்டு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு. குரு அமைதியாக இருக்கார். என்ன செய்கிறாரு, ஒரு மரப்பலகை உட்டு ஒரு மரப்பலகை எடுத்துட்டு அதை கொஞ்சம் ஆணி கொண்டு வந்து அவர் கையில் கொடுக்குறார். நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு போய் எப்பப்போ உங்களுக்கு கோவம் வருதோ அப்போ இந்த பலகையில் ஒரு ஆணி அடிங்க. நீங்கள் மறுநாள் போயிட்டு கிஃப்ட்டு கொடுத்து அவங்ககிட்ட வந்து சாரி சொல்லிட்டு வரீங்களா, அப்போ இந்த ஆணியை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்க குருவே, நீங்கள் சொல்கிறபடியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரப்பலகையும் அந்த ஆணியையும் எடுத்துகிட்டு போகிறார்.
அதே மாதிரி கோவப்படுற, எப்பயும் போல் கோவப்படுறாரு, எல்லாரையும் திட்டுறாரு, ஆணி அடிக்கிறாரு. மறுநாள் போய் சாரி சொல்லும்போது மறுபடியும் ஆணி எடுத்துடுறாரு. ஒரு வாரம் இப்படி பண்ணுறார். ஒரு வாரம் கழித்து ஜென் குருட்ட வரார். குருவே குருவே, நீங்கள் சொன்னபடி நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு பார்க்குறாரு. ஓட்ட ஓட்டையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நான் கோவப்படும் போதெல்லாம் ஆணி அடிச்சிட்டேன், மறுநாள் போய் நான் சாரி கேட்குறேன் பாருங்களேன், அப்போ இந்த ஆணி எடுத்துட்டேன் அப்படின்னு. அப்போ இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கே, இந்த ஓட்டையெல்லாம் மறையுமா அப்படின்னு கேட்குறாரு. நீ ஆணி அடிக்கிற, மறுபடியும் கொண்டு போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஆணி எடுத்துடுற, இந்த ஹோல் ஓட்டை உனக்கு மறையுமா அப்படின்னு. உடனே அமைதியாக பார்க்குறாரு. இல்லை மறையாதுன்னு. அதே மாதிரி தான் நீ என்ன தான் பேசி என்ன கோவத்தில் வார்த்தைகளை விட்டாலும் மனசு காயப்படுறது காயப்படும். அதனால நீ முத கோவப்படுறதை நிப்பாட்டு. நீ போய் சாரி சொல்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. முத உன் கோவத்தை கோவத்தில் நீ பேசுகிறத நிப்பாட்டு அப்படின்னு குரு சொல்கிறார். ஆமாம் குருவே, நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சிச்சு, இனிமேல் நான் கோவமே படாமல் நான் பார்த்துக்கிறேன், என்னோடய குணத்தை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜென் குரு ஜென் குருட்ட சொல்கிறார். கோபம் மட்டும் வந்துச்சுன்னு வைங்களேன், முத நம்ம உடம்பு கெட்டு போயிடும். கோபப்பட கோவப்பட நமக்கு பிபி வரும், ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும். கோபமே படக்கூடாது, யாருக்கிட்டே கோவப்படக்கூடாது. கோபம் எதுக்கு வருதுன்னா ஒரு இயலாமைன்னு சொல்லுவாங்க. இயலாமையினால்தான் கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு விஷயம் செய்ய முடியல, ஒன்று ஒரு விஷயம் பண்ண முடியலன்னா நமக்கு கோபம் வரும். இயலாமை மட்டும்தான் நம்ம கோபத்துக்கு முக்கியம் காரணம். இயலாமை மட்டும்தான். நமக்கு ஒரு விஷயம் செய்ய முடியலன்னா கோவம் வந்துடும். சரியா? மேக்ஸிமம் கோவமே படக்கூடாது. எது சொன்னாலும் நம்ம பொறுமையாக எடுத்து சொல்லணும் நம்ம. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.